ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 25 நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களோட பிறந்தநாள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் நம்ம கிட்ட இல்லைனாலும் அவர் செஞ்ச நல்ல விஷயங்களும் அவரோட நினைவலைகளும் என்னைக்கும் நம்மளை விட்டு போகாது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரை பத்தின ஒரு சில விஷயங்களை நாம இந்த வீடியோல பார்ப்போம். நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் ஒரு மிகப்பெரிய மாஸ் ஆக்ஷன் ஹீரோ. ஸோ இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைவேறாத ஆசைகள் அப்படின்னு எதுனா ஒண்ணு இருக்குதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குதுங்க. அது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா மூணு ஆசைகள் இவரோட நிறைவேறாத ஆசை. முதல் ஆசைன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் புரட்சி தலைவர் பொன்மன செல்வர் எம்ஜிஆர் அவர்களோட தீவிர ரசிகருங்க. ஸோ அவரு கூட ஒரு போட்டோ வாச்சும் எப்படியாச்சும் எடுக்கணும் அப்படின்றது சின்ன வயசுல இருந்தே அவருடைய வாழ்நாள் ஆசை. ஸோ இவர் சினிமா உலகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆசை நிறைவேறாமே போயிடுச்சு. ரெண்டாவது ஆசைன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு திப்பு சுல்தான் அவர்களை ரொம்பவே பிடிக்குங்க. காரணம் என்னன்னா, அதாவது வெள்ளைக்காரனை எதிர்த்து மிகப்பெரிய போர் நடத்தின ஒரு மாபெரும் மனிதர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா திப்பு சுல்தான் தான். சோ அந்த கதாபாத்திரத்துல ஒரு படம் பண்ணணும் அப்படின்றது இவரோட ஆசை. மூணாவது ஆசை என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் 2013ல இருந்து பூந்தமல்லிக்கு பக்கத்துல இருக்கிற காட்டுப்பாக்கத்துல ஒரு மிகப்பெரிய வீடு ஒண்ணு கட்டிட்டு வந்திருக்கிறாருங்க ஆசையா. சோ அந்த வீட்டுல எப்படியாச்சும் குடி போகணும், அதாவது ரசிச்சு ரசிச்சு கட்டியிருக்காங்க அந்த வீடை. அந்த வீட்டுல எப்படியாச்சும் குடி போகணும், அந்த வீட்டுல வந்து நம்ம போய் வாழணும் அப்படின்னு வந்து ஒரு எண்ணம் வச்சிருக்காரு. ஆனா 90% வீடு பணிகள் நிறைவடைஞ்சதுக்கு அப்புறம் கூட வந்து பாத்தீங்கன்னா இவரால் போக முடியல, நிறைய பிரச்சனைகள். கடைசியில கிரகப்பிரவேசம் வந்து பாத்தீங்கன்னா 2024 வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் போன வருஷம், அதாவது 2023ஆம் ஆண்டு நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் இறந்துட்டாரு. ஸோ இந்த மூணு ஆசை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு நிராசையா போயிடுச்சு. நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களோட பேர் வந்து பாத்தீங்கன்னா இயற்பெயரே விஜயகாந்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா விஜயகாந்த் கிடையாதுங்க. அவரோட இயற்பெயர் வந்து விஜயராஜன் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, விஜயராஜன் கிடையாது. அவருடைய முழு பெயர் இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா நாராயணசாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாராயணசாமின்றது யாரோட பேர்னு வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களோட தாத்தா பேரு. சோ அவங்க குடும்பத்துல எல்லாரும் அந்த நாராயணசாமி அப்படின்ற பெரியவர் வந்து ரொம்ப மரியாதையா வந்து மதிச்சவங்க. சோ அதனால அவர் பேரு சொல்லி கூப்பிட முடியாது அப்படின்றதுக்காக பெட் நேமா தான் வந்து பாத்தீங்கன்னா விஜயராஜ் அப்படின்னு ஒரு பேரை வச்சாங்க. சோ இவர் சினிமா படத்தில் நடிக்க வந்ததுக்கு அப்புறம் இவருடைய முதல் திரைப்படம் இனிக்கும் இளமை. இந்த இனிக்கும் இளமை திரைப்படத்தோட இயக்குனர் MA Khaja அவர்கள் என்ன பண்ணாருன்னா, விஜயராஜ் அப்படின்றது பிளைனா இருக்கு, இப்ப டாப்ல இருக்கக்கூடிய நடிகர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த். சோ அந்த ராஜை எடுத்துட்டு காந்த் வந்து பின்னால போட்டுக்குவோம், விஜயகாந்த் அப்படின்னு போட்டுக்குவோம் அப்படின்னு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நாராயணசாமில இருந்து விஜயராஜா மாறி விஜயராஜ்ல இருந்து விஜயகாந்தா வந்த கதை இதுதான். நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட 154 திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. இதுல இவரோட முதல் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா இனிக்கும் இளமை, கடைசி 154வது திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா சகாப்தம். இதுல வந்து கெஸ்டோல தான் நடிச்சிருப்பாரு. சோ இந்த 154 திரைப்படத்துல இவர் வில்லனா நடிச்சது ஒரே ஒரு திரைப்படம் தான், அதுவும் அந்த இனிக்கும் இளமை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதல் திரைப்படம். எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, எந்த நடிகருக்கும் அமையாத ஒரு பெரிய விஷயம் நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்துக்கு அமைஞ்சிருக்குங்க. அது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, 100வது திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் மூவி. மற்ற நடிகர்கள்லாம் 100வது திரைப்படம் வந்து அந்த அளவுக்கு ஹிட் ஆகல அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. 100வது திரைப்படம் மட்டும் இல்லைங்க, நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடித்த 25வது திரைப்படம் 100வது நாள், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் மூவி. 50வது திரைப்படம் ஈட்டி, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் மூவி. 75வது திரைப்படம் உழவன் மகன், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் மூவி. 100வது திரைப்படம் கேப்டன் பிரபாகரன், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் மூவி. 125வது திரைப்படம் உளவுத்துறை, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் மூவி. 150வது திரைப்படம் அரசாங்கம், இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹிட் மூவி தான். நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட ஒரு 2 படத்துல வந்து வில்லனா நடிக்கிறதுக்காக கமிட் ஆனாருங்க. ஆனா அந்த 2 திரைப்படத்திலும் கமிட் ஆனதோடு சரி, அதுல இருந்து நடிக்கவும் முடியாம வெளியில வந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். அது காரணம் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இவருடைய நெருங்கிய நண்பர் ஆசே இப்ராஹிம் ராவுத்தர். இவர் முதல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட வில்லனா நடிக்க கமிட் ஆன திரைப்படம் என் கேள்விக்கு என்ன பதில். ரெண்டாவது திரைப்படம்னு வந்து பார்த்தோம்னா முரட்டுக்காளை. இந்த திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜெய்சங்கர் நடிச்சிருக்கக்கூடிய கதாபாத்திரத்துல நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருக்க வேண்டியது. அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ராவுத்தர் வந்து வேண்டாம், அட்வான்ஸ் செக் கூட திருப்பி கொடுன்னு இழுத்துட்டு வந்துட்டாரு நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை. நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை எல்லோரும் கேப்டன் அப்படின்னு செல்லமா அழைக்க ஆரம்பிச்சது எந்த படத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன். அந்த படத்துக்கு அப்புறம் தான் எல்லாரும் அவரை கேப்டன் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க புரட்சி கலைஞர்ல இருந்து. ஸோ இந்த புரட்சி கலைஞர் பட்டம் எந்த படத்துல இருந்து வந்ததுன்னு பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் 70 திரைப்படங்கள் வெளியே வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் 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 தான் டைட்டில் கார்டுல போட்டுட்டு இருந்தாங்க. இவருடைய 70வது திரைப்படமான கூலிக்காரன், இந்த திரைப்படத்தில் தான் வந்து பாத்தீங்கன்னா கலைப்புலி எஸ் தான் அவர்கள் நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு டைட்டில் கார்டுல புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அப்படின்னு டைட்டில் கார்டு கொடுத்தாருங்க. சோ நம்ம விஜயகாந்த் வந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் டைட்டில் கொடுத்து கௌரவப்படுத்தினவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா கலைப்புலி எஸ் தானு அவர்கள். நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் பள்ளி நாட்கள்ல நிறைய விளையாட்டை பார்த்து பயந்துருக்காருங்க. அதாவது ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் வந்து அவரை கபடி விளையாட சொல்லுவாங்களாம், கிரிக்கெட் விளையாட சொல்லுவாங்களாம். ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம கேப்டனுக்கு ரொம்பவே பயமா இருந்தது. அதுல இருந்து வெளியில வரணுன்றதுக்காக ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருக்காரு, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டனு விளையாட்டுல நம்ம ஏதாச்சும் ஒரு திறமையை நிரூபிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஃபுட்பால்ல வந்து பாத்தீங்கன்னா தன்னோட திறமையை காட்டியிருக்காரு. தன்னோட ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் பொருத்தமான கேம் வந்து இந்த ஃபுட்பால் தான் அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஃபுட்பால் கேம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கை தேர்ந்த ஒரு விளையாட்டு வீரராக இருக்காரு. ஸோ நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபுட்பால் பிளேயர் அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அணையா அடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன, 24 ஹவர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா அவர் வீட்லயும் சரி ஆபீஸ்லயும் சரி எல்லா ஏழை எளியவர்களுக்கும் வந்து சாப்பாடு வந்து அவர் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். ஸோ சினிமா படங்கள்ல இருக்கக்கூடிய தன்னோட யூனிட்ல வேலை செய்யற ஆட்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பாடு போடுவாராங்க அவரோட படத்துல ஷூட்டிங் ஸ்பாட்ல. ஸோ இவருக்கு எதனால இந்த இயல்பு வந்தது, எதனால இந்த பண்பு வந்தது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவரோட முதல் திரைப்படமான இனிக்கும் இளமை திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் வந்து ஒரு வில்லனா தான் அறிமுகமாகறாரு அந்த படத்துல. ஸோ அதுல வந்து யாருன்னு வந்து அங்க யூனிட்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாது. லஞ்ச் டைம் வந்திருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஹீரோவுக்கு ஹீரோயினுக்கு வந்து தனி கேரவேன்ல சாப்பாடுங்க. படத்தோட ஹீரோ வந்து சுதாகர், ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா ராதிகா, இவங்கெல்லாம் வந்து தனி சாப்பாடு. நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த், துணை நடிகர் இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1:30 மணி 2 மணிக்கு தான் சாப்பாடு போடுவாங்களாம். அதே போல நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் சாப்பாட்டுக்கு தட்டு எடுத்துன்னு போயிட்டு நின்று இருக்கிறாருங்க. நம்ம கேப்டன் அவர்களோட தோள் பட்டை பிடிச்சி அந்த மேனேஜர், அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய மேனேஜர் வெளில இழுத்துன்னு வந்துக்கிறாரு. யார் ராணி அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் ஓடி வந்து எப்பா உடுப்பா, அவர் நம்ம படத்தோட வில்லன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுல நடந்த அவமானம் நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை எப்படியாச்சும் இந்த சாப்பாட்டுல நம்ம பெரிய நடிகரானோம்னா ஒரு மிகப்பெரிய புரட்சி பண்ணோம், எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா சம உரிமையா கிடக்கணும், அது யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் கௌரவமா நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னோட திரைப்படங்களை தன்னோட ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே எல்லா நாளும் தினம் கரிசோறு விருந்துதாங்க. அது மட்டும் இல்ல, வடை பாயாசம். மற்ற திரைப்படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா டீ காஃபி அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூஸ் கொடுப்பாங்க. ஆனா நம்ம கேப்டன் படத்தோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு துணை நடிகர்களுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா ஜூஸ் கொடுக்கலாம், ஹார்லிக்ஸ் கொடுக்கலாம், பூஸ்ட் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தன்னுடைய உணவுல அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தயாரிப்பாளர் வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சார். என்னன்னு, நான் ஏங்க இந்த மாதிரி செலவு பண்ணோம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதனால கேப்டன் என்ன சொல்லியிருக்காரு, சரி இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு வந்து நான்வெஜ், பூஸ்ட், ஹார்லிக்ஸ் இதெல்லாம் கொடுத்தா எவ்வளவு ஆகும்னு கேட்டதுக்கு உங்களோட சம்பள பணத்துல ஒரு 10% ஆகும்னு சொல்லியிருக்காரு ப்ரொடியூசர். ஸோ அதுல இருந்து தன்னுடைய திரைப்படத்துல ஷூட்டிங் ஸ்பாட்ல பணியாற்றக்கூடிய அத்தனை தொழிலாளர்களுக்கும் தன்னுடைய சம்பள பணத்திலிருந்து 10% சாப்பாட்டுக்காக ஒதுக்குன மாபெரும் மனிதர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தாங்க. நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் சினிமாவில் வரக்கூடிய சண்டை காட்சிகளை மிகப்பெரிய சாதனை புரிஞ்சவர். அவரோட லெக் ஃபைட், அதாவது ஒரு செவுத்துல காலை வச்சு இன்னொரு காலில் வந்து அடிக்கிற அந்த லாவகம் வந்து பாத்தீங்கன்னா எந்த நடிகருக்குமே வராதுங்க. ஸோ அவரு கையை வந்து அதிகமா பயன்படுத்தியிருக்க மாட்டார் அவரோட ஃபைட் சீன்ல, காலை தான் வந்து பயன்படுத்தி இருப்பார். அது காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா அவரோட ரெண்டு தோள்பட்டையும் வந்து பாத்தீங்கன்னா செயலிழந்து போனதுதாங்க காரணம். ஃபைட் பண்ணும்போது கூட கேப்டன் அவர்களை பாருங்க, இப்படி வச்சுன்னு இப்படிதான் பண்ணுவாரே தவிர ரெண்டு கையை இப்படி இப்படி தனியா அவரால் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா அவரால் ரெண்டு கையும் தோலுக்கு மேல வந்து அதிகமா தூக்க முடியாது. இதுக்கு காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்துல தூரத்து இடி முழுக்கம் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிருந்தார் இல்லைங்களா? அந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியில ஒரு துடுப்பை எடுத்து விஜயகாந்த் அவர்களோட தோள் பட்டையில அடிக்கிற மாதிரி ஒரு காட்சி வச்சிருப்பாங்க. ஸோ அதுக்குன்னு போடப்பட்டது ஒரு டம்மி துடுப்பு தான். ஆனா ஷூட்டிங்க்கு போற அவசரத்துல அந்த டம்மி துடுப்பு வந்து அங்க இல்ல. அதனால வேற வழி இல்லாம ஒரிஜினல் துடுப்பை வந்து வச்சுட்டாங்க. ஸோ அந்த 6 அடிக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் படகு துடுப்பை வந்து பாத்தீங்கன்னா வில்லனால மேனேஜ் பண்ண முடியாம இப்படி சொல்லிட்டு அடிச்சிருக்கான். உண்மையிலேயே அந்த அடி நம்ம கேப்டனோட தோள்பட்டையில போய் விழுந்திருக்குங்க. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த தோள்பட்டை எலும்பு நம்ம கேப்டனுக்கு உடஞ்சி போச்சு. அதுல இருந்து அந்த எலும்பு வந்து பாத்தீங்கன்னா செயல்படாம தோள்பட்டை தூக்க முடியாம தான் இருக்கு. ஸோ இதனாலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டனால கைக்கு வந்து அதிகமா ஸ்ட்ரென்த் கொடுத்து ஃபைட் பண்ண முடியாது. இதனாலதான் நம்ம கேப்டன் காலுக்கு பலம் கொடுத்து ஃபைட் பண்ணி வச்சிருக்காருங்க. நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கும் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுக்கும் எந்த அளவுக்கு நெருக்கமான உறவு இருக்கு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அதிகமான திரைப்படங்கள் எடுத்த இயக்குனர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா எஸ் ஏ சந்திரசேகர் தான். ஸோ இவரோட திரைப்படங்கள் தான் புரட்சிகரமான நடிகராக நடிச்சிருப்பார் நம்ம கேப்டன் அவர்கள். அதே போல இந்த எஸ் ஏ சந்திரசேகர் அவரோட மகன் விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல்ல நடிகர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்ட உடனே அந்த கெஸ்ட் ரோல்ல, அதாவது கேப்டன் அவர்கள் நடிச்ச கெஸ்ட் ரோல்ல யாரை நடிக்க வைக்கிறதுக்கு பிளான் பண்ணாங்கன்னா சத்யராஜ் அவர்கள் தான் வந்து கால் ஷீட் கேட்டது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா சத்யராஜ் அவர்கள் பீக்ல இருந்தாரு. வால்டர் வெற்றிவேல், அமைதிப்படை இந்த மாதிரி பெரிய ஹிட் படங்களை கொடுத்துட்டு பீக்ல இருந்ததுனால இவரோட மார்க்கெட் வேல்யூ அதிகமா இருந்தது. ஸோ இது வந்து சின்ன பட்ஜெட் படம். இதில் வந்து பாத்தீங்கன்னா ரேட் வந்து அதிகமாக கேட்டிருக்காரு சத்யராஜ் அவர்கள். அதனால வந்து அவரை நடிக்க வைக்கிற எண்ணத்தை வந்து கைவிட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தான் கேப்டன் கிட்ட போய் கேட்டிருக்கிறாங்க நம்ம எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள். நம்ம கேப்டன் எந்த பதிலும் சொல்லாம இந்த படத்துல எனக்கு சம்பளமே வேணாம், உங்க பையனுக்காக நான் ஃப்ரீயா நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் அப்ப பீக்ல இருக்கக்கூடிய மார்க்கெட் அதிகமா சம்பளம் வாங்கக்கூடிய நடிகரா இருந்தாலும் விஜய் அவர்களுக்காகவும் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களோட நட்புக்காகவும் இந்த படத்துல வந்து செந்தூர பாண்டியில வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா நடிச்சு கொடுத்தார் அப்படின்றதுதான் உண்மைங்க. அது மட்டும் இல்லைங்க, அவர்களோட அசிஸ்டன்ட் ஒருத்தர் வந்து சுப்பையா அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா அவர்கிட்ட வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. சம்பளம் வாங்காம நம்ம கேப்டன் மறுபடியும் நடிச்சு கொடுத்த திரைப்படம் தான் பெரியண்ணா திரைப்படம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும்னு எந்த மேடை ஏறினாலும் நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் பேசி முடிக்கிறப்ப இறுதியா சொல்லக்கூடிய வசனம் இதுதாங்க. அது காரணம் என்னன்னா அவருக்கு தமிழ் மேல இருந்த பற்று வந்து அதிகம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சினிமாவில் நடிக்கும் போது வந்தது மட்டும் கிடையாதுங்க. சின்ன வயசுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துட்டு இருந்திருக்காரு. காலேஜ் படிக்கும்போது கிடையாதுங்க, ஸ்பிரிட்டோ ஸ்கூல், அதாவது அது வந்து ஒரு பெரிய ஸ்கூல். அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க பள்ளியை தவிர்த்து தனியார் பள்ளினா அந்த ஸ்பிரிட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பள்ளி தாங்க. அந்த பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி கிளாஸ் வர்றப்ப ஹிந்தி டீச்சரை வந்து ஒளிஞ்சிருந்து கல்லால் அடிச்சுட்டு ஓடிடுவாராம் நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தமிழ் மேல கொண்ட பற்றால சினிமாவில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 154 திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. ஒரே ஒரு திரைப்படத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா தமிழை தவிர வேற எந்த மொழி திரைப்படத்திலும் நடிக்கல அப்படின்றது தாங்க உண்மை. நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களோட நிறைய நடிகைகள் ஆரம்ப காலத்துல ஹீரோயினா நடிக்க வந்து மறுப்பு தெரிவிச்சாங்க. அப்ப பீக்ல இருந்த நடிகைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடிகை ஸ்ரீபிரியா, அம்பிகா, ராதா இவங்க யாருமே வந்து நான் இவர் கூட நடிக்க மாட்டேன், ஏன்னா இவர் ரொம்ப கருப்பா இருக்காருங்க, இவர் வளர்ந்து வர நடிகரா இருக்கிறாரு, இவர் கூட எல்லாம் நாங்க போய் நடிக்க மாட்டோம், அவரோட தோற்றம் வந்து ரொம்ப இதுவா இருக்கு, அதில் நாங்க நடிக்க மாட்டோன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா ஒரு கட்டத்துல நடிகை ஸ்ரீபிரியா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் டவுன் ஆயிட்டு கடன்ல இருக்கக்கூடிய அளவுக்கு போயிட்டாங்க. இந்த விஷயம் நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் கேள்விப்படுறாரு. அப்போ நம்ம கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா பீக்ல இருக்காரு. உடனே நடிகை ஸ்ரீபிரியாவை கூப்பிட்டு தன்னுடைய செந்தூர பூவே அப்படின்ற திரைப்படத்துல தன்னோட கதாநாயகியா நடிக்க வைக்கிறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பெரிய பெரிய நடிகைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பீக்ல போனதுக்கு அப்புறம் இவரோட நடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க இல்லைங்களா. நம்ம கேப்டன் பீக்ல வந்ததுக்கு அப்புறம் ஒரு மார்க்கெட் செய்யக்கூடிய ஹீரோவா வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராதா, அம்பிகா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேப்டனோட நடிக்கிறதுக்கு போட்டி போட்டு வந்து நின்னாங்க அப்படின்றதாங்க வரலாறு. சினிமா உலகத்துல மட்டும் ஒரு தைரியமான ஒரு ஆண்மகனா இல்லாம அரசியல் வாழ்க்கையிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தைரியமான ஆண்மகனா வாழ்ந்தவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தாங்க. 2005ஆம் ஆண்டு தேமுதிக அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சு 2005 வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு வாக்கு சேகரிப்பு, ஒரு வாக்கு பர்சன்டேஜ் வாங்கக்கூடிய ஒரு வாக்கு வங்கியா நின்றவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவர் முதல் முதல்ல பொது தேர்தலில் போட்டியிட்ட போது அவர் வாங்கிய வாக்கு சதவீதம் எவ்வளவுன்னு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7%. இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு அதை நம்ம கணக்கு பண்ணோம்னா கிட்டத்தட்ட 25% வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு முதல் தேர்தலில் வாக்கு வங்கியை வாங்கினா ஒரு மிகப்பெரிய மனிதர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தாங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களோட குரல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் சேதம் அடைஞ்சது. அதாவது அரசியல்ல அவர் பேசக்கூடிய பொது நிகழ்ச்சியெல்லாம் எதுவுமே பேசுறது புரியல, ஒரு மாதிரி திக்குமுக்காடுறாரு. நிறைய பேர் சொன்ன விஷயம்னா நான் ஏங்க அவர் குடிச்சிட்டு வந்து பேசுறாருங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. என்னுடைய கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்டயும் தெய்வத்துக்கிட்டையும் தான் சொன்னவருங்க. மக்களும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொன்ன ஒரு மனிதர் மக்கள் முன்னால் வர்றப்ப எங்கன்னா குடிச்சிட்டு வருவாருங்களா? இது அவர் மேல சுமத்தப்பட்ட ஒரு அபாண்டமான ஒரு பழிங்க. அதாவது தமிழ் சினிமாவில் அதிக அளவுல வசனங்கள் பேசக்கூடிய ஒரு நடிகர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். ஸோ வசனங்கள் அதிகமா பேசி பேசி அவருடைய தொண்டை குரல் வலை பாதிக்கப்பட்டது என்னமோ உண்மை. அதனால்தான் அவருடைய குரல் வந்து சேதமாச்சு ஒரு காரணம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் 234 தொகுதியிலையும் வந்து சுத்தி 234 தொகுதியில இருக்கக்கூடிய மக்களையும் பார்த்து வாக்கு சேகரிச்ச ஒரே ஒரு அரசியல் தலைவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தாங்க. அந்த உச்சி வெயில ஒவ்வொரு தொகுதியிலும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல மைக்கை பிடிச்சி கத்தி கத்தி பேசினாருங்க. ஸோ இது போன்ற காரணங்களால கூட வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தொண்டை வந்து அவருடைய குரல் வந்து சேதம் அடைஞ்சிருக்கலாம் வந்து டாக்டர்கள் சொல்லியிருக்காங்க. 2005ஆம் ஆண்டு இவர் கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் கிட்டத்தட்ட 6 வருஷம் வந்து எந்த கட்சி கூடவும் கூட்டணி வைக்காம என்னுடைய கூட்டணி மக்கள் கூடவும் தெய்வத்து கூடவும் தான் வந்து அரசியலை வழி நடத்தினாரு. அதுக்கப்புறம் 2011ஆம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் அஇஅதிமுகவோட கூட்டணி வச்சு எதிர்கட்சி தலைவரா வந்து உட்கார்ந்தாருங்க. தமிழக அரசியல் வரலாற்றை நீங்க எடுத்து பாருங்க, கடந்த 60 வருஷம் அரசியல் வரலாற்றுல எந்த ஒரு மனிதருமே வந்து பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சு 6 வருஷத்துல யாருமே எதிர்கட்சி தலைவரா வந்திருக்க மாட்டாங்க. அதே போல தமிழக அரசியல் வரலாற்றுல திமுக அதிமுக திமுக அதிமுக மாறி மாறி இவங்க தான் எதிர்கட்சியா வந்திருப்பாங்க. ஆனா முதல் முதல்ல ஒரு சரித்திரம் படைச்ச ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்ச தலைவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். தமிழக அரசியல் வரலாற்றை ரெக்கார்டை உடைச்சு எதிர்கட்சியா தேமுதிக வந்ததுன்னா அது காரணம் நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தாங்க.
இந்த சாதனையை வேற எந்த அரசியல் கட்சியும் பண்ணல அப்படின்றதுதான் உண்மை. இந்த சாதனைக்கு மிக முக்கியமான பொறுப்பு யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தாங்க. 2011க்கு அப்புறம் 2016ஆம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணி வந்து உருவாக்கி நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் மீண்டும் அரசியல்ல களம் பார்த்தாரு. ஆனா அப்போதைய சூழ்நிலை நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு கை கொடுக்கல அப்படின்றது தாங்க உண்மை. அதே போல அந்த காலகட்டத்துல சோசியல் மீடியாலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு எதிராக இருந்ததுன்னே சொல்லாங்க. சோசியல் மீடியாவா இருந்தாலும் சரி, பத்திரிகையாளர்களா இருந்தாலும் சரி, ஊடகவியலர்களா இருந்தாலும் சரி, தனியார் தொலைக்காட்சிகளா இருந்தாலும் சரி, எல்லாருமே கேப்டனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடிகாரராகவும் ஒரு தப்பானவராகவும் அனாவசியமா பேசக்கூடிய ஒரு மனிதராகவும் சித்தரிச்சாங்க. காரணம் என்னன்னா, அவர் முன்னால் வந்து பின்னால் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ் வந்து என்ன அவரை கெட்ட வார்த்தையில பேசுறது, அவரை என்ன கிண்டல் பண்றது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கேப்டன் அவர்களுக்கு கோவம் வரும். யாரா இருந்தாலும் சரிங்க, சாதாரண மனுஷனுக்கே கோவம் வர்றப்போ அவர் ஒரு அரசியல் தலைவர், அவருக்கு கோவம் வராதா? ஸோ அந்த மாதிரி தனிப்பட்ட மனிதனோட உணர்வை தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்தவங்க யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழக ஊடகங்களும் கேடுகெட்ட மீடியாக்களும் தாங்க. ஸோ ஒரு நல்ல மனுஷனை, ஒரு நல்ல மனிதரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தப்பானவரா காட்டின பொறுப்பு யாருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழக சோசியல் மீடியாவுக்கும் நம்ம தமிழக ஊடகத்தையும் வந்து சேரும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. 2011ஆம் ஆண்டு நடந்த பொது தேர்தலுக்கு அப்புறம் அஇஅதிமுகவோடவும் தேமுதிகவோட கூட்டணியும் வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல ஒரு சில வாக்குவாதத்தினால அந்த கூட்டணி முறிவுக்கு வந்துச்சுன்னே சொல்லாங்க. சோ அந்த முறிவுக்கு வர்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் சொன்ன காரணம், என்னுடைய தொகுதி மக்களா இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய என்னுடைய 28 எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய அவங்களுடைய தொகுதி மக்கள் பிரச்சனை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியினர் ஒரு பெருசா எடுத்துக்க மாட்டேன்றாங்க, அதுல வந்து தலையிட மாட்டேன்றாங்க அப்படின்றதுல ஆரம்பிச்ச அந்த பிரச்சனை முதலமைச்சர் அவர்கள் இருக்கும்போதே நாக்கம் மடிச்சிட்டு அவர் பேசக்கூடிய அளவுக்கு போனதுனால அந்த கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா அஇஅதிமுக தேமுதிக கூட்டணி உடஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். கர்ணனை அழிக்கிறதுக்காக அவனோட எதிராளிகள் என்னென்னவோ ஆயுதத்தை கையில எடுத்து பார்த்தாங்க, முடியல. அதே போலதான் நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை அழிக்கிறதுக்காக என்னென்னமோ ஆயுதத்தை வந்து பாத்தீங்கன்னா மத்த எல்லா கட்சியினரும் கையில எடுத்து பார்த்தாங்க, எதுவுமே வந்து முடியாத சூழ்நிலை. கடைசியில ஒட்டுமொத்த கட்சியும் கையில எடுத்து கொண்ட ஒரே ஒரு ஆயுதம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை துரோகம். சோ இந்த துரோகத்தை கையில எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வீழ ஆரம்பிச்சாருன்னே சொல்லாங்க. ஆமாங்க, நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களோட தேமுதிக கட்சி இருக்குது பாத்தீங்களா, அந்த கட்சியை சேர்ந்த 18 எம்எல்ஏக்களை வந்து பாத்தீங்கன்னா மாற்று கட்சியில போய் சேர்ந்துட்டாங்க. சோ இந்த ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு தலையில வந்து ஒரு மிகப்பெரிய பேரிடியா இருந்தது. அவரோட முதுகுல குத்துன ஒரு மிகப்பெரிய விஷயமா அமைஞ்சது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் ரொம்பவே கலங்கிட்டார் அப்படின்னு சொல்லாங்க. அது மட்டும் இல்லாம 2016 பொது தேர்தலில் மிச்சம் இருந்த ஒரு சில கட்சி நிர்வாகிகள் கூட வந்து பாத்தீங்கன்னா மாற்று கட்சியில போய் கூட்டணியில சேர்ந்துட்டாங்க. சோ இது கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு பேரிடியா இருந்தது. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அவரோட முதுகுல குத்த ஆரம்பிச்சாங்க. பொதுவாகவே அரசியல் அப்படின்றது மக்களை வச்சு பிசினஸ் செய்யக்கூடிய ஒரு இடம் அப்படின்ற காலகட்டத்துல நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் என் உயிர் போனா கூட எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போனா அது நான் சந்தோஷமா நினைப்பேன் அப்படின்னு சொன்னவர்.
இறக்குறப்ப நம்ம என்னைய எடுத்துட்டு போனோம், செத்தா கூட அருணாக்குடியை அத்து விட்டு தானே புதைக்க போறாங்க, என்னையா உங்க காசு காசு அப்படின்னு வந்து எதிரில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா போல்டா அறிவிக்க விட்டவர். என் சொத்துக்கள் எல்லாம் போனா கூட பரவாயில்ல, என் மக்கள், என்னுடைய தமிழ் மக்கள் நல்லா இருந்தா போதும், அவங்க வந்து நல்ல ஆட்சி அனுபவிச்சு அதுவே எனக்கு போதும்னு ஒரு மிக உரத்த குரல் கொடுத்த ஒரு மிகப்பெரிய மாமனிதர், ஒரு மிகப்பெரிய தலைவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லைங்க. கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று நடந்ததுன்னா அது நம்ம கேப்டனோட மரணம். ஸோ அவரோட மரணத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடே வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்திச்ச மாதிரி, அதாவது சின்ன சின்ன தெருவுல கூட, அதாவது ஒரு மனிதன் இறந்தான்னா ஊர்ல தான் வந்து ஒரு பேனர் வைப்பாங்க. ஆனா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இறந்ததுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன தெருவுல, ஒரு சின்ன ஊர்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளையும் பேனர்ல வச்சு அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சாங்க, பிரேயர் பண்ணாங்க. அவரோட இழப்பு வந்து பாத்தீங்கன்னா அவரை போல ஒரு மனிதர் இனி நம்ம தமிழ்நாட்டுக்கோ ஏன் இந்த இந்தியாவுக்கு கூட அவரை போல ஒரு மனிதர், ஒரு அரசியல் தலைவர் கிடைக்க மாட்டாரு அப்படின்றது தாங்க உண்மை. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களோட பிறந்த நாள். ஸோ இந்த நல்ல நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் செஞ்ச நல்ல காரியங்களையும் அவரோட நல்ல நினைவுகளையும் நினைவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ நான் பதிவிட்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதிக அளவில் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.